ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துங்க நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயத்துக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்துட்டு நம்மளோட சகோதரி அவங்க வீட்டில் VarahiAmman வச்சு வழிபாடு பண்ணது. VarahiAmman ஃபோட்டோலேயே VarahiAmman முகமும் தெரிஞ்சிருக்கு. அதுதான் இதில் வந்து ஒரு மிராக்கிள்னு சொல்லணும். அவங்க ஃபோட்டோ அந்த தலை இருக்கு இல்லைங்களா, தலைக்கு மேலே அந்த கிரீடத்துக்கு பக்கத்தில் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த இடத்துல அதே VarahiAmman முகம் வந்து இதுலேயும் தெரியுது சிஸ்டர் அப்படின்னு அனுப்பியிருந்தாங்க. மார்க் பண்ணியிருக்காங்க. நல்லா ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் பார்க்கும்போது எக்ஸாக்டாக அம்மாவோட முகம் அதில் தெரிஞ்சிருக்கு. இந்த மிராக்கிள் வந்து அவங்க நமக்கு வேண்டி ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்களும் பாருங்கள், உங்கள் கண்ணுக்கும் வராகி அன்னையோட கண் வந்து தெரியுதா, முகம் வந்து தெரியுதா? எனக்கு வந்து ரெண்டு கண் அந்த முகமெல்லாம் அப்படியே தெரிகிற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கும் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே போல் இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற அந்த விஷயம் வந்து என்னென்னா, இது வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து செய்ய வேண்டிய ஒரு முறைங்க, சரிங்களா? அதாவது இது வந்து செய்யறதுக்கே வந்துட்டு நமக்கு வந்து லக் இருந்தால் தான் இந்த முறையே வந்து செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன் வந்து அப்படின்னா இந்த மாதிரி முறைகள் எல்லாம் வந்து செய்யறதுங்கிறது நமக்கு அவ்வளோ சீக்கிரம் அமையாது அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்துட்டு இது ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு முறை. இந்த முறையை வந்து செஞ்சால் கண்டிப்பாக எப்பேற்பட்ட விஷயத்துக்கும், நீங்கள் என்ன ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இல்லை எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அதுக்கான ஒரு பதில்ங்கிறத கண்டிப்பாக இந்த முறை வந்து காமிச்சு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடாக வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்துட்டு நீங்கள் மற்ற நேரங்களில் செய்ய முடியாது, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஸ்பெஷலாக வந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த முறையை செய்யறதுக்கு ஒரு யோகம் ஒரு லக்கு இருந்தால் மட்டும்தான் இதை நம்ம செய்ய முடியும். அதையும் மீறி நம்ம செஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு உண்டான ஏதோ ஒரு ஆன்சர் அந்த கடவுள் நிச்சயம் கொடுப்பாங்க அப்படி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதை வந்துட்டு நம்ம எப்படி செய்யணும்னா, நீங்கள் வந்துட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி செய்யணும், சரிங்களா? உங்கள் குலதெய்வம் யாரோ அந்த குலதெய்வத்தை நினச்சி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். குலதெய்வம் தெரியாதவங்க உங்களோட இஷ்ட தெய்வமாக இப்போ VarahiAmman இருக்காங்க, sivan பிடிக்கும், முருகர் பிடிக்கும், இப்படி உங்கள் இஷ்ட தெய்வம் யாரோ அவங்கள நினச்சி கூட இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இப்போது இது முறையாக செய்யறதுக்கு என்னென்ன நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். கரெக்டாக நீங்கள் அது போலவே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நோட் பண்ணி வச்சுட்டு செய்யும் போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த முறை நீங்கள் செய்யும் போது ஒரு தீபம் வச்சுக்கோங்க. எந்த தெய்வத்தை நினச்சி நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த தெய்வத்துக்குன்னு ஒரு தீபம் வச்சு இந்த வழிபாடு பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு விஷயம். அதனால் கண்டிப்பாக தீபம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தனாலும் ஒரு லைக் கொடுங்க, சரிங்களா? இப்போ வந்துட்டு நமக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் என்னென்னா பசும்பால் தான் வேணுங்க. பேக்கெட் பால் வந்து இந்த விஷயத்துக்கு வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. சுத்தமான பசும்பால் பேக்கெட்டில் கூட இப்போ பசும்பாலெல்லாம் வந்து கடைகளில் ஸ்டோர் பண்ணி விற்கிறாங்க. அப்படி கிடைச்சா கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. பட் மற்ற பால், மற்ற பிராண்டு பாலெல்லாம் வந்து வாங்க வேண்டாம். பசும்பால் தான் இந்த முறைக்கு வந்து நமக்கு வேணும். சும்மா ஒரு ஒரு டம்ளருக்கு அளவுக்கு நீங்கள் பசும்பால் இருந்துட்டாலே போதும். அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வீட்டில் இப்போ ஐந்து பிள்ளையார் வந்து பிடிச்சி வைக்கணும். மஞ்சத்தூள் இருக்கும் இல்லைங்களா, மஞ்சத்தூள் எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் எடுத்து ஐந்து பிள்ளையாரை வந்து நம்ம பிடிச்சி வைக்கணும். பிள்ளையார் பிடிச்சி வச்ச மாதிரி ஐந்து பிள்ளையார் வந்து நம்ம மஞ்சளை பிடிச்சி வச்சுக்கணும். இந்த ஐந்து வந்து பிள்ளையார் எதுக்குன்னா, இது வந்துட்டு பஞ்சபூதங்களுக்கு அவங்களோட ஆசீர்வாதத்தோட பஞ்சபூதங்களை நினச்சி நம்ம அந்த அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம செய்யும் போது அவங்களோட பஞ்சபூதங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு வந்து துணையாக நிற்கும். நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சாதாரணமாக ஒரு விளக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு சும்மா ஒரு தீபத்தை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணி எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சு கொடுன்னு கேட்டாலும் அது நடத்தி காமிக்கும். சும்மா காலையில் ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி உட்காந்து ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் நினச்சிங்கனாலே நடக்கும். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு அத்தனை ஒரு மகிமை இருக்க போய் தான் நிறைய வழிபாடுகள், நிறைய பெரிய பெரிய சக்ஸஸான விஷயங்கள் எல்லாம் அந்த பிரம்ம முகூர்த்தத்து நேரத்தில் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய குறிப்புகள் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த முறையும் கூட நீங்கள் நல்ல மனசார வேண்டிட்டு இதை நீங்கள் செய்யும் போது நீங்கள் எந்த விஷயத்த மனசில் நினச்சி அதை செய்கிறீங்களோ கண்டிப்பாக வந்து அதை நடத்தி காமிச்சிருங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துருப்பீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு எக்ஸாக்டாக இப்போ புரிஞ்சிருக்கும். நம்ம ஐந்து மஞ்சளை வந்து பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை ஒரு தட்டு மேலே வச்சுட்டு இந்த பிள்ளையார் பிடிச்சி வைக்கும் போதே நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயம் சீக்கிரம் நடக்கணும் அப்படிங்கிறத நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் இந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு இப்போ அது மேலே இந்த பாலை ஊற்றி நம்ம அபிஷேகம் வந்து செய்யணும். இப்போ இப்படி அபிஷேகம் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த பசும்பால் வந்து இதுக்கு தான் நமக்கு தேவைப்பட்டுச்சு. இது கூடவே உங்களோட இஷ்ட தெய்வம், எனக்கு சிவன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, சிவனோட தீவிரமான பக்தர் நான் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட இஷ்ட தெய்வமாக நினைக்கிற சிவனை அந்த மஞ்சள் கூட சேர்த்து வச்சு நீங்கள் விரும்புகிற தெய்வத்தையும் வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். அது சிவனாக இருக்கலாம், இல்லை எனக்கு முருகர் பிடிக்குங்க, எனக்கு VarahiAmman பிடிக்குங்க அப்படின்னு உங்கள் வீட்டில் எந்த சாமியை நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த சாமியையும் சேர்த்து அந்த மஞ்சளோட சேர்த்து வச்சு நீங்கள் பாலபிஷேகம் பண்ணும்போது அந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய three forty five to four forty five இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நேரம். ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் கூட இருக்குது, இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நேரம்ங்கிறது இந்த three forty five to four forty five. இந்த நேரம் வந்து எக்ஸாக்டாக பவர்ஃபுல், ரொம்ப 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 பவர்ஃபுல். அந்த நேரத்தில் மனசார நம்ம என்ன கேட்டாலும் நடக்கும். இப்படி அபிஷேகம் பண்ணுறீங்கல்ல, அந்த அபிஷேகம் பண்ணும்போது இந்த வார்த்தையை சொல்லணும். உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கு இல்லையா, இது சித்தர்கள் குறிப்பில் சொல்லப்பட்ட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை மனசார சொல்லிட்டே அந்த பாலபிஷேகத்தை பண்ணுங்க. இப்போ அந்த வார்த்தையை எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். சிம் ஹவத்ரூக பவ, சரிங்களா? இதுதாங்க அந்த வார்த்தை. மறுபடியும் வேணாலும் உங்களுக்கு சொல்கிறேன், சிம் ஹவத்ரூக பவ. இந்த வார்த்தையை சொல்லிட்டே சிம் ஹவத்ரூக பவ, சிம் ஹவத்ரூக பவ அப்படின்னு சொல்லிட்டே நீங்கள் வந்து இப்படி பாலபிஷேகம் வந்து பண்ணணும். பண்ணும் போதே மனசார நீங்கள் நல்லா நீங்கள் கேட்குற விஷயம் நடந்துருங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணணும். இந்த மெத்தடு எவ்வளோ நாளில் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் வரைக்கும் பண்ணலாம் அப்படிங்கிற டவுட்டும் கூட உங்களுக்கு வரும். இது வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. ஒரே நாளில் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது, இந்த வார்த்தைக்கு இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த வீடியோ இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்க, நாளைக்கு காலையில் எந்த நாளாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? நாளைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே கூட நீங்கள் தாராளமாக இந்த முறையை செய்யலாம். ஒரு நாளில் ஆரம்பித்து மூணு நாள், ஏழு நாள், ஒன்பது நாள், ஐந்து நாள், இருபத்தோரு நாள், நாற்பத்தெட்டு நாட்கள் வரைக்கும் கூட உங்களால் எத்தனை நாள் முடியுமோ அத்தனை நாள் மனசார வேண்டிட்டு நீங்கள் செய்யும் போது அந்த வேண்டுதலுக்குரிய அந்த பலன்கிறது கண்டிப்பாக இந்த முறை வந்து கொடுத்தே தீருங்க. அவ்வளோ ஒரு மகத்துவம் வாய்ந்தது தான். இந்த பால் அபிஷேகம் பண்ண இந்த மஞ்சளை டெய்லியும் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா நீங்கள் மஞ்சளில் பால் அபிஷேகம் பண்ணும்போது அது அப்படியே லைட்டாக கரையிற மாதிரி இருக்கும். நீங்களே அதை கையால் கரைச்சி விட்டு உங்கள் வீட்டோட நாலு மூலைக்கும் தெளித்து விட்டு வீட்டுக்கும் வெளியும் தெளிச்சுட்டு மரத்தடியில் ஊற்றி விட்டுருங்க. ஏன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் செடி கொடிகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா தண்ணி கலந்து அந்த செடியிலெல்லாம் நீங்கள் ஊற்றி விட்டுறலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. இப்படி வந்து நம்ம இப்படி அபிஷேகம் பண்ண அந்த பொருளை வந்துட்டு இந்த மாதிரி முறையில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போது காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்னால் முடியவே முடியாது சிஸ்டர், ஆனால் கண்டிப்பாக எனக்கு முக்கியமான ஒரு விஷயம் நடக்கணும், எனக்கும் நான் லக்கோட நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஈக்குவலான ஒரு நேரம்னு சொல்லக்கூடிய சந்தியாகாலம். இது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும் சந்தியாகாலம்னா என்னன்னு. அந்த டைமிங்கும் சொல்கிறேன். டெய்லியும் சந்தியாகாலம் வருது. இந்த சந்தியாகாலம் அப்படிங்கிறது சூரியன் மறையிற நேரத்தை தான் சந்தியாகாலம்னு சொல்லுவாங்க. மதியம் மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இருக்கிற அந்த நேரம், அதுவும் கடைசியாக இருக்கிற அந்த ஒரு மணி நேரம் அஞ்சு டு ஆறு. நீங்கள் எப்போவுமே விளக்கு வைக்கும் போது ஆறு மணிக்கு மேலே விளக்கு வைக்கிறத விட அந்த அஞ்சு டு ஆறு சூரியன் மறையறதுக்கு முன்னாடி அந்த கடைசி ஒரு மணி நேரத்தில் நீங்கள் வைக்கும் போது பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த three forty five to four forty five என்ன பவர் இருக்கோ அதே எக்ஸாக்ட் பவர் இந்த சந்தியா காலத்துக்கும் இருக்கனால நீங்கள் அந்த கா காலையில் நேரம் அவ்வளோ நேரத்தில் செய்ய முடியாதவங்க இந்த நேரத்தை மிஸ் பண்ணாமல் இந்த டைமில் கூட நீங்கள் செய்யலாம். மறந்துடாமல் நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது சொல்ல வேண்டிய அந்த வார்த்தையை சொல்லி பண்ணுங்க. இந்த முறையெல்லாம் எல்லாருனாலையும் செஞ்சிட முடியுமா, ஈஸியாக தானே இருக்குது, பண்ணிடலாமே அப்படின்னு நீங்கள் யோசித்தாலும் பட் சித்தர்கள் குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது அவ்வளவு சீக்கிரம் செய்ய முடியாது இந்த முறையை. ஏன்னா அதையே மீறி இந்த முறையை ஒருத்தங்க முயற்சி எடுத்து கண்டிப்பாக நான் செஞ்சிருவேன் முயற்சி எடுத்து பண்ணுறவங்களுக்கு அதில் பாசிட்டிவான ஆன்சர் மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த முறையை லக் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியுங்கிறது நான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டத்தில் என்னடா சொல்ல முடியாத பிரச்சனைலாம் இருப்பீங்க. ஏதாவது ஒரு வழி வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்பிக்கையோடு நம்ம செய்கிற விஷயத்துக்கு நிச்சயம் வழி கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி டெய்லியும் மஞ்சள் பிடிச்சி வைக்கணும். நீங்கள் எத்தனை நாள் செய்கிறீங்களோ அத்தனை நாளைக்கு, மூணு நாளாக மூணு நாள் டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சோன்னா அந்த மஞ்சளை பிடிச்சி வச்சு பால் அபிஷேகம் பண்ணி ஒரு தீபம் வச்சுக்கோங்க. எந்த சாமி உங்களுக்கு பிடிச்ச சாமியோ அந்த சாமியை நினச்சி ஒரு தீபம் வச்சு இதை நீங்கள் செய்யுங்க. சில பேருக்கு டவுட் வரும், இப்போ மூணு நாள், ஏழு நாள், அஞ்சு நாள் இப்படியெல்லாம் வேண்டிட்டு பண்ணுறோன்னா அந்த நாட்கள் முடிகிற வரை, இந்த வழிபாடு முடிகிற வரை நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு.
நீங்கள் இந்த வழிபாடு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்லாம். பட் அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு தான் நீங்கள் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் கவுச்சி சாப்பிட்றீங்க, நான்வெஜ் சாப்பிட்றீங்கன்னா தலைக்கு குளிச்சுட்டு தான் நீங்கள் மறுபடியும் இந்த முறையை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதை பார்த்துக்கோங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்லாம். பீரியட்ஸ் டைமில் கண்டிப்பாக அது பண்ணக்கூடாது. I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.